தமிழுறவுகள் அத்தனை பேருக்கும் வணக்கம். கடந்த இரண்டு நாட்களாக naam tamilar katchi குறித்து பொய் செய்திகளையும் அவதூறுகளையும் sun news ஊடகமானது பரப்பி வருகிறது. அதில் முதலில் அண்ணன் seeman அவர்கள் வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தும் போது அண்ணன் ஹுமாயூன் அவர்களை அறிமுகப்படுத்துகையில் ஹுமாயூன் அவர்களின் மூத்த மகனுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்றத்தில் சீட்டு வழங்க இருப்பதாக அண்ணன் seeman அவர்கள் தெரிவித்திருந்தார். ஆனால் sun news ஊடகமானது அண்ணன் seeman அவர்களின் மூத்த மகனுக்கு சட்டமன்ற தேர்தலில் வாய்ப்பளிக்கப் போவதான பொய் செய்தியை பரப்பியிருந்தது. இதற்கு நாம் தமிழர் கட்சியினர் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் உண்மை செய்தி என்ன என்பதை sun news ஊடகமானது அதன்பின் வெளியிட்டிருந்தது. இதனை அடுத்து நேற்றைய தினம் தென்சென்னையில் naam tamilar katchi சார்பாக போட்டியிடும் வேட்பாளர் அம்மா தமிழ்ச்செல்வி அவர்கள் ஆடி காரில் தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்ய நேற்று வந்திருந்தார். அம்மா தமிழ்ச்செல்வி அவர்கள் வந்த ஆடி காருக்கு ஏழு மாதங்கள் இன்சூரன்ஸ் கட்டவில்லை என்ற பொய்ச் செய்தியை sun news ஊடகம் நேற்று வெளியிட்டிருந்தது. இதற்கு நாம் தமிழர் கட்சியினர் ஆதாரத்தை தெரிவித்திருந்த நிலையில் அந்த பதிவையும் sun news ஊடகமானது தற்போது நீக்கியுள்ளது. இப்படி மிகப்பெரிய Corporate ஊடகமான sun news ஊடகத்தையே நாம் தமிழர் கட்சியினர் தங்களது கடும் எதிர்ப்பாலும் சண்டையினாலும் தங்களிடம் சரணடைய வைத்துள்ளனர்.
அவங்க ஒரு ஊடகம் இருக்கு, சன் டிவி. நான் திமுகவை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவங்க எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. இப்ப முக்கியமாக naam tamilar katchi என்ன செய்யுது? எங்க அண்ணன் மேடையில வேட்பாளர் பொதுக்கூட்டத்துல எங்க அண்ணன் உமாய் மகனை தன் மூத்த மகன் என்றார். seeman மூத்த மகனுக்கு அடுத்த தேர்தல் சீட்டு. இப்பொழுது தென்சென்னை வேட்பாளர் எங்க வேட்பாளர் அம்மையார் தமிழ்ச்செல்வர்கள் ஆடி காரில் வந்தாங்க. உடனே இவங்க ஆர்டிஓ போட்டு இவங்க என்கொயரி பண்ணிட்டாங்க. இவங்க இன்சூரன்ஸ் இல்லாம வராங்க, இன்சூரன்ஸ் தான் கையெழுத்து. பொய் செய்தியை பரப்புவது இந்த சன் டிவி. ஆனால் இருக்கின்ற ஊடகங்களும் இந்த ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.